Hello friends, Rolex watch தான் ரொம்பவே காஸ்ட்லின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் அதை விட ரொம்பவே காஸ்ட்லியாக watch இருக்குது. அது என்ன தெரியுமா உங்களுக்கு? Number three, Patek Philippe Grand Master. விலையுயர்ந்த கடிகாரத்தில் இதுவும் ஒன்று. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் ஒன்லி watch சேரட்னு ஒரு ஷோ நடக்குது. அதில் இந்த watch கிட்டத்தட்ட நம்ம இந்திய மதிப்புக்கு இரநூத்தி முப்பது கோடிக்கு ஏலம் போகுது. இந்த வாட்சில் கோவில் மணி மாதிரி தானாகவே மணி அடிக்குமா? உலகத்திலே மிக குறைந்த வாட்சில் மட்டும்தான் இந்த அம்சம் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த வாட்சை தயாரிக்க மட்டும் சுமார் ஏழு வருஷம் ஆச்சான். Number two, Graff Diamond the fascination. இந்த உலகத்திலே காஸ்ட்லியான watch தயாரிக்கிற நிறுவனமான கிராஃப்ட் டைமண்ட் தான் இந்த வாட்சை உருவாக்கியிருக்காங்க. இதில் ரொம்பவே ரேரான ஒயிட் டைமண்டை யூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது நூற்றி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி தொண்ணூத்தாறு கேரட். இந்த வாட்சோட சென்டரில் டைமண்ட் இருக்கான். அதை கலட்டி ரிங்காவும் போட்டுக்கலாமா? இந்த வாட்சை மட்டும்தான் ரிங்காவும் வாட்சாவும் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க. நம்பர் ஒன் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு அம்மா பிடிக்கும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, அப்பா பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க. Number one, Graff Diamond Hallucination. இந்த வாட்சையும் கிராஃப்ட் டைமண்ட் கம்பெனி தான் உருவாக்கியிருக்காங்க. இதில் சுமார் நூற்றி பத்து கேரட் மல்டி கலர் டைமண்ட் வச்சு உருவாக்கியிருக்காங்க. அதாவது pink, blue, yellow, green, orange and grey. இந்த வாட்சில் பிளாட்டினம் வச்சு பிரேஸ்லெட் மாதிரி உருவாக்கியிருக்காங்க. இந்த வாட்சும் உலகத்திலே ஒன்று தான் இருக்கான். இந்த வாட்சை உருவாக்கவும் பல வருஷம் ஆச்சாம். இதோட விலை இந்திய மதிப்புக்கு சுமார் நானூற்றம்பது கோடியாம். உங்களுக்கு இந்த வாட்சில் எது பிடிச்சிருக்குன்னு மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். டாடா, பாய் பாய்.